தொடர் விடுமுறையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த எண்ணிக்கை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது அதிகமானதுக்கு காரணம் என்னன்னா, முருகன் மீது இருக்கின்ற பற்று ஒரு பக்கம் இருந்தாலும் பத்துமலையிலே செய்திருக்கின்ற நிறைய அபிவிருத்திகள், அதுதான் அது முக்கியமான நோக்கம். இது புதுமனை புகு விழாவா அல்லது தைப்பூச விழாவா என்று கூட நான் பேசினேன். அந்த அளவுக்கு நம்முடைய வெள்ளி முருகன் வந்து புது புது கட்டடத்துக்கு உள்ளே போகின்றார். பத்திரிகையாளர்கள் எல்லோருக்கும் உதவி செய்தவர்கள், சேவை செய்தவர்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு ஏறத்தாழ ரெண்டரை million people, two point five million பக்தர்கள் கடந்த சனிக்கிழமையிலிருந்து இது வரைக்கும் வந்தவண்ணமாக இருக்கின்றார்கள். அது மூன்று மில்லியனாக கூட ஆகலாம். தொடர் விடுமுறையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த எண்ணிக்கை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் பால் குடமெல்லாம் ரெக்கார்ட் பிரேக்கிங் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. இந்த அதிகமானதுக்கு காரணம் என்னன்னா, முருகன் மீது இருக்கின்ற பற்று ஒரு பக்கம் இருந்தாலும் பத்துமலையிலே செய்திருக்கின்ற நிறைய அபிவிருத்திகள், அதுதான் அது முக்கியமான நோக்கம். இந்த அபிவிருத்திகள் வந்து பக்தர்களுக்கு ரொம்ப சொகுசாக இருக்கின்றது. அவர்கள் வந்து இங்கே இருந்து தங்கி பார்த்து செல்வதற்கு அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்ற காரணத்தினால் குடும்பம் குடும்பமாக அவர்கள் இங்கு வந்து வருகின்றார்கள். இதை நான் கடந்த ஒரு வாரமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். உதாரணமாக நேற்று முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பூஜைக்கு பிறகு சரியாக ஒன்பது மணிக்கு புறப்பட்ட வெள்ளி ரதம் நம்முடைய பத்துமலைக்கு நேற்று முப்பத்தி ஓராம் தேதி ஒன்பது இரவு ஒன்பதரை மணிக்கு வந்ததின் காரணமாக கொடியேற்றம் எல்லா நிகழ்வும் ரத்து செய்யப்பட்டு அவசர அவசரமாக கொடியெல்லாம் ஏற்றி ஒன்பதரை மணி ஆயிடுச்சு, பத்து ஆயிடுச்சு கொடி ஏற்றுறது. இது நம்முடைய சரித்திரத்திலே இது முதல் தடவையாக இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றது. பெரிய ஊர்வலம். இந்த ஊர்வலத்துக்கு பின்னால் நிறைய பக்தர்கள், நிறைய பந்தல்கள், தண்ணீர் பந்தல், அன்னதானம், தேங்காய் உடைப்பது போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய மக்கள் பக்தர்கள் இந்த ஆண்டு தைப்பூசத்தை மிக விமர்சையாக கொண்டாடியுள்ளனர், கொண்டாடி வருகின்றனர். அதற்காக நான் உண்மையிலே பூரிப்படைகின்றேன். இதன் காரணமாக அடுத்த ஆண்டு தைப்பூசத்துக்கு எப்படி வெளிரத்தை கொண்டு வருவது என்ற யோசனை இருக்கின்றேன். ஒரு கால் போலீஸ்க்கு அனுமதி பெற்று மாலை ஆறு மணிக்கு ரதத்தை எடுத்து வரலாம் என்று எண்ணிருக்கின்றேன். அதாவது முதல் நாள் ஒரு நாள் முன்பே வெளிரத்தை கொண்டு வந்து வைத்து அதை வைத்து கொடியை ப்ராப்பராக கொடியேற்றாமல் செய்வதில்லை. ஆனால் எல்லாமே நேற்று தலைகீழாக மாறிவிட்டது. இதெல்லாம் மாற்றி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற எண்ணம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து எல்லாம் பூஜை நேரம்லாம் பார்த்து தான் செய்யணும். இதெல்லாம் பார்த்து ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக அடுத்த தைப்பூசத்தில் இருக்கும். வெளியில ஊர்வலத்திற்கு வெளிரத்தை ஆரம்பிக்கிறது. அந்த வெளிரதம் வந்து இப்படி இருபத்தஞ்சி மணி நேரம் வந்தால் என்ன ஆகுறது யோசிச்சு நாங்களும் நிறைய அபிவிருத்திகள் செய்து இது புதுமனை புகு விழாவா அல்லது தைப்பூச விழாவா என்று கூட நான் பேசினேன். அந்த அளவுக்கு நம்முடைய வெள்ளி முருகன் வந்து புது புது கட்டடத்துக்கு உள்ளே போகின்றார். அதுவும் குழு குழு வசதியோடு போகின்றார். அதையெல்லாம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதுக்காகத்தான் மந்திரி புசார் அவர்களையும் என்னையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் நேராக வைத்து பேசி நீங்கள் ரெண்டு பேரும் தீர்த்து கொள்ளுங்கள்னு சொல்லி ஐடியாஸ்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதற்கெல்லாம் நன்றி தெரிவித்து தான் அன்றைக்கி பேசினேன். அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நம்ம புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற நம்முடைய நூல் நிலையத்திற்கு டிஜிட்டல் மந்திரி என்ற முறையில் இன்னும் தானும் உதவி செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதை இன்று அதிகார சொன்னார், இன்னும் சொன்னார். அவரை வைத்து தான் நான் வந்து திறப்பு விழா செய்யலாம் என்று. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான அபிவிருத்தி. இரண்டு பெரிய வேலைகள் தான் எனக்கு இன்னும் பாக்கி இருக்கு. ஒன்று எஸ்கலேட்டர், ஒன்று மல்டி பர்பஸ். இது முடிந்து விட்டால் பத்து மணியில் இன்னும் அபிவிருத்தி பண்ணுறது ஒன்றுமே இல்லை. இனிமேல் நான் எதுவும் செய்யவும் முடியாது. ஆக நாம் அதை செய்து முடிச்சுட்டு தான் நானும் ஓய்வு பெறுவேன். பலம் இருக்கின்ற வரைக்கும் வேலை செய்வேன், இல்லாட்டி ஒதுங்கிட்டு போவேன். புதுசாக நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, ஊர்வலத்துலேருந்து இவ்வளோ போலீஸாக இருக்கிறாங்க. Malaysia வில் இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ்காரர்கள் இங்கே வந்தால் கூட இந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய பக்தர்கள் அதிகமாக கூடிடுச்சு. பக்தி மனம், வண்ண வண்ண காவடிகள், பலவிதமான காவடிகள், ஆஞ்சநேயர் காவடி சொல்லக்கூடாதுங்க, அதான் விரும்பி எடுத்துகிட்டு வரான். நிறைய போலீஸ்காரர்கள் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. ஃப்ரம் the beginning அவங்களுடைய கட்டுக்கோப்பு இல்லாட்டி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களாம் எடுத்துகிட்டு ரோடெல்லாம் மூடுறாங்கன்னா இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இதெல்லாம் அவங்க கட்டுக்கோப்பாக வச்சு எல்லா வேலைகளும் சுமூகமாக போய் கொண்டிருக்கு. நேரத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் எல்லோருக்கும் உதவி செய்தவர்கள், சேவை செய்தவர்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எனது மகன் டத்தோ சிவகுமார் அவர்கள் ஒரு ஆற்றிய பணியை மறக்க முடியாது. அந்த பையன் இல்லாட்டி நான் எனக்கு ஒரு கை போனது மாதிரி இவ்வளோ பெரிய தைப்பூசத்தை நடத்தியிருக்கவே முடியாது. அதற்கு நான் அவர் ஒரு நிர்வாக சபை உறுப்பினர் என்ற முறையில், ஒரு அறங்காவலர் என்ற முறையில், தேவஸ்தானத்தின் தலைவன் என்ற முறையில் அவருக்கு என்னுடைய பிரத்யேகமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.